பொதுமக்கள் விவசாயிகளுக்கு வந்து விழிப்புணர்வு வீடியோ இது. இது பாம்பு பேர் கழுதை விரியன். இந்த கழுதை விரியன் பாம்பு வந்து வயலில் வந்து வயலை அறுத்தோடனே இப்போ இற தர்றதுக்காக வரப்பு ஓரத்தில் அது போயிட்டுருக்கோம். இந்த பாம்பை மிதித்தா உடனே கடிச்சிடும். இது பல் வந்து கொக்கி போல் இருக்கும். உடனே வந்து விஷம் வந்து இந்த பாம்பை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இல்லை ஊக்கம் நீளமான பாம்பு. இது இப்போ பல்லு பட்டோன்னே விஷம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கண், கிட்னி, கல்லீரல் அது பாதிக்கும். உடனே நம்ம வந்து இறந்துடணும். இந்த பாம்புக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம மாற்று மருந்து கொடுத்து நம்ம பொழைக்க வைப்பாங்க. இதில் கடித்தா சில பேர் இறந்துருவாங்க. அது கொடியமான பாம்பு. இந்த பாம்பு ரோட்டு ஓரங்களில் போகிறப்போ ஒரு வண்டியில் அடிபட்டுருச்சு. அடிபட்டு அவங்களே உழுவ தெரிஞ்சிட்டாங்க பாம்பை பார்த்துட்டு. நீங்களும் இந்த பாம்பு வந்து கழுதை போல் கட்டும். உடனே விவசாயம்லாம் போய் வயல் சைடு போய் ஏதோ கத்துதுன்னு நினச்சிட்டு போய் பார்க்க வேணாம். இது ஆபத்தான பாம்பு, பார்த்துருங்க. வயலுக்கு போகிறீங்களா லைட் எடுத்துகிட்டு போங்க. இது இப்போ அடிபட்டு உயிரோடு தான் இருக்குது. இந்த பாம்பு பிடிச்சா லைக்.